அனைவருக்கும் வணக்கம். Welcome to T N P S C Ganesh YouTube channel. Friends, நம்ம குரூப் ஃபோர் தமிழ் நியூ சிலபஸிற்கு வீடியோ பதிவுகள் பார்த்து வரோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே அந்த சிலபஸ் ஏழு யூனிட்டுக்கு எப்படி படிக்கணும் என்னங்கிறத பார்த்துட்டு தினமும் முப்பது கேள்விகள், இன்றைக்கி மூன்றாவது நாள். இதிலிருந்து ஒரு முப்பது கேள்விகள் கண்டிப்பாக இதெல்லாம் உங்கள் ரிவிஷனுக்கு, அதாவது ஸ்டடீஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். முதல் கேள்வி பாருங்கள். குறில் நெடில் அடிப்படையில் பொருள் வேறுபாடு காண்க. விடு வீடு அப்படி ஆப்ஷனில் பாருங்கள். குறில் நெடில் அடிப்படையில் பொருள் வேறுபாடு ஆப்ஷனில் பாருங்கள். விடுன்னா விட்டு விடுதல், வீடு தங்குமிடம். ஒலி வேறுபாடு அறிந்து சரியான இணையை தேர்வு செய். மறை மறை. இதற்கு ஒலி வேறுபாடு அறிந்து சரியான இணை எது? ஆப்ஷன் நீங்களும் அப்படியே ஆன்சரை நோட் பண்ணிட்டு வாங்க. மறைங்கிறது தாமரை, மறைங்கிறது மறைத்தலை குறிக்கும். சரியான நிறுத்தற்குறிகள் அமைந்த தொடரை தேர்க. இதில் சிகாமணியின் தந்தை பண்டுக்கிழவர், சிகாமணியின் தந்தை கமா பண்டுக்கிழவர், சிகாமணியின் கமா தந்தை பண்டுக்கிழவர், சிகாமணி ஆச்சரியக்குறி தந்தை பண்டுக்கிழவர். இதில் சரியான நிறுத்தற்குறி எதற்கு வரும்? இதில் பார்த்தீங்கன்னா சிகாமணியின் தந்தை கமா போட்டு பண்டுக்கிழவர் முற்றுப்புள்ளி வர்றதுதான் சரியான நிறுத்தற்குறிகள் அமைந்த தொடராகும். ஊர் பெயரின் மருவை எழுது. மன்னார்குடி. இதை நம்ம எப்படி அழைப்போம்? மறுபெயரில் மன்னார்குடிய மண்ணை என்ற பெயரில் அழைப்போம். பிறமொழி சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் அலர்ஜி என்பதன் தமிழ் சொல் என்ன? அலர்ஜி அப்படிங்கிறத நம்ம என்னன்னு சொல்லுவோம்? அலர்ஜியை ஒவ்வாமை. உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுத்தல். மலைமுகம் காணா பயிர் போல. ஆப்ஷன்ல பாருங்க, மலைமுகம் காணா பயிர் போல. இதற்கு நீண்ட நாள் காணாமல் ஏங்குவது என்பது சரியான ஒன்று. எவ்வகை வாக்கியம் என கண்டெழுதுதல். தன்வினையா, பிறவினை, செய்வினை, செயப்பாட்டு வினை. இதுல வந்து என்ன கேட்டிருக்காங்க? செய்வினையை தேர்ந்தெடு. ஆப்ஷன்ல செய்வினையான வாக்கியம் எது? இதுல கவிதா உரை படித்தாள் என்பது செய்வினை வாக்கியமாகும். இருவினைகளின் பொருள் வேறுபாடு அறிக. மாறு மாற்று. இருவினைகளின் பொருள் வேறுபாடு மாறு மாற்று. ஆப்ஷன்ல மனிதராக மாறு மற்றவரையும் மாற்று என்பது சரியான ஒன்று. அடுத்தது ஒரு பத்தி கொடுத்து அதிலிருந்து கேள்விகள். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ப்ரீவியஸ் கொஸ்டின்ஸில் இருந்து நம்ம பார்த்து டைப் பண்ணி தான் கொடுக்குறோம். ஏதாவது மிஸ்டேக்ஸ் எழுத்து பிழை இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பத்தியிலிருந்து வினாவிற்கான சரியான விடையை தேர்ந்தெடு.
நாகூர் ரூமி தஞ்சை மாவட்டத்தில் பிறந்தவர். இவர் எண்பதுகளில் கணையாழி இதழில் எழுதத் தொடங்கியவர். கவிதை, குறுநாவல், சிறுகதை, மொழிபெயர்ப்பு என பல தளங்களில் தொடர்ந்து இயங்கியவர். நரிக்கால்கள், ஏழாவது சுவை, சொல்லாத சொல் ஆகிய கவிதை தொ தொகுதிகள் வெளியாகியுள்ளன. கப்பலுக்கு போன மச்சான் என்னும் நாவலையும் படைத்துள்ளார். இவரோடது இயற்பெயர் முகமது ரபி. இந்த பத்தியிலிருந்து நம்ம கேள்விகள் ஒரு ஐந்து கேள்விகள் பார்ப்போம். நாகூர் ரூமியின் இயற்பெயர் என்ன? நாகூர் ரூமியோட இயற்பெயர் இப்போ தான் பார்த்தோம், முகமது ரஃபி ஆகும். நாகூர் ரூமி எந்த மாவட்டத்தில் பிறந்தார்? நாகூர் ரூமி பிறந்த மாவட்டம் தஞ்சாவூர். அடுத்த கேள்வி பாருங்க. நாகூர் ரூமி முதன் முதலாக எந்த இதழில் எழுத ஆரம்பித்தார்? அவர் எழுதிய இதழ் முதன் முதலாக கணையாழி இதழில் எழுத ஆரம்பித்தார். நாகூர் ரூமியின் கவிதை தொகுதிகள் எத்தனை வெளியாகியுள்ளன? நாகூர் ரூமியின் கவிதை தொகுதிகள் எத்தனைன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷனில் மூன்று. அந்த நரிக்கால்கள் இதெல்லாம் பார்த்தோம்ல, அதெல்லாம் மூன்று கவிதை தொகுதிகள் வெளியாகி உள்ளன. அடுத்தது, நாகூர் ரூமி எழுதிய நாவலின் பெயர் என்ன? அவர் எழுதிய நாவலின் பெயர் கப்பலுக்கு போன மச்சான் என்பதாகும். அடுத்த ஒன்று, அந்த பத்தியில் ஐந்து கேள்விகள் பார்த்துட்டோம். பிழை திருத்துகளை ஒரு ஓர் பின்வருவனவற்றுள் பிழையற்ற தொடரை தேர்ந்தெடுக்க. அப்படி ஆப்ஷனில் பாருங்க, பிழையற்ற தொடர் இதில் எது? இதில் சென்னை ஒரு மாநகரம் என்பது சரியான பிழையற்ற தொடராகும். பொருத்தமான பொருளை தேர்வு செய்க. விளைவுக்கு என்ன, அறிவுக்கு என்ன, இளமைக்கு என்ன, புலவர்க்கு என்ன? பாவேந்தர் வந்து தமிழ் எப்படியெல்லாம் போற்றி இருப்பார். ஆப்ஷனில் அப்படி பாருங்க. ஆன்சர் விளைவுக்கு நீர், அறிவுக்கு தோல், இளமைக்கு பால், புலவர்க்கு வேல். இதற்கு ஆப்ஷன் பி வந்து சரியான விடையாகும். பொருத்தமான பொருளை தேர்வு செய். ஐந்து என்பதன் தமிழ் எண் என்ன? இது நம்ம ஷார்ட்கட்டாகவே சொல்லியிருப்போம் காலையிலிருந்து அப்படிங்கிறத. ஐந்து என்பதன் தமிழ் ஐந்து என்பது அந்த எண்ணோட தமிழ் எண் பார்த்தீங்கன்னா ரூ என்பது சரியான ஒன்று. சரியான இணைப்பு சொல். அதிக அளவில் மர மரங்களை வளர்ப்போம், மரங்கள் தான் மழைக்கு அடிப்படை. இப்போ இதில் இணைப்பு சொல் என்ன வரும்? அதிக அளவில் மரங்களை வளர்ப்போம், மரங்கள் தான் மழைக்கு அடிப்படை. இதற்கு ஏனெனில் மரங்கள் தான் மழைக்கு அடிப்படை என்பது சரியான இணைப்பு சொல். சரியான வினாச்சொல் அமைந்த தொடரை தேர்க.
இதில் அப்படி பாருங்க, சரியான வினாச்சொல் எது? ஆப்ஷனில் இன எழுத்துக்கள். இன எழுத்துகள் என்றால் என்ன என்பது சரியான வினாச்சொல். பேச்சு வழக்கை எழுத்து வழக்காக மாற்று, வவுத்து வலி. இதை நம்ம எழுத்து வழக்கில் எப்படி சொல்லுவோம்? வயிற்று வலி என்பது சரியான ஒன்று. இருபொருள் கொண்ட ஒரு சொல்லால் நிரப்புக. நீதிமன்றத்தில் தொடுப்பது என்ன? நீச்ச தண்ணி குடிப்பது என்பது பேச்சு. அந்த கோடிட்ட இடம் என்ன வரும்? இருபொருள் கொண்ட ஒரே சொல் வந்து பார்த்திங்கன்னா இதற்கு வழக்கு. நீதிமன்றத்தில் தொடுப்பது வழக்கு. நீச்சத்தண்ணி குடி என்பது பேச்சு வழக்காகும். இருபொருள் தருக. தாரணி. தாரணி என்பது எதை குறிக்கும்? தாரணி பூமி, உலகம் என்பதை குறிப்பதாகும். கலைச்சொல் அறிக. ஜேர்னலிசம். ஜேர்னலிசம் என்பது தமிழாக்கம் என்ன? ஆப்ஷனில் இதழியல் என்பது சரியான ஒன்று. நடத்தல் என்பதன் வேர்ச்சொல்லை எழுதுக. நடத்தல் அப்படின்னா அது என்ன வரும்? கட்டளையா அடிப்பகுதியாக வரும். நட என்பது சரியான வேர்ச்சொல். வேர்ச்சொல்லை தேர்வு செய்க. கேட்டனன். இதற்கு சரியான வேர்ச்சொல் என்ன? கேட்டனன் அப்படின்னா இதற்கு ஆப்ஷன்ல கேள் என்பது வேர்ச்சொல்லாகும். ஓடியவர் என்பதன் வேர்ச்சொல்லை எழுதுக. ஓடியவர் இதனுடைய வேர்ச்சொல் கட்டளையா எப்படி இருக்கும்? ஓடு என்பது சரியான வேர்ச்சொல். வேர்ச்சொல்லை தேர்வு செய்தல். தந்தான் இதனுடைய வேர்ச்சொல் என்னவா இருக்கும்? தா என்பது சரியான வேர்ச்சொல். தந்தங்கிறது தவறு, தாங்கிறது சரியான ஒன்று. மரம், விலங்கு, பெரிய, அழகு, வண்டு என பொருள் தரும் சொல்லை எழுதுக. அந்த ஒரு சொல் வந்து பல பொருள் தரும். மா அதாவது அந்த சொல் எந்த சொல்னு பார்த்தீங்கன்னா மா என்ற ஒரு சொல் பார்த்தீங்கன்னா மரம், விலங்கு, பெரிய, அழகு, வண்டு என பல பொருளை தருகிறது. மா என்பது சரியான விடை. ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை அறிதல். வாலண்டீர். வாலண்டீர் என்பது தன்னார்வலர் என்பது சரியான தமிழாக்கம். மரபு பிழையற்ற தொடரை தேர்க. இதற்கு பாருங்க ஆப்ஷன்ல, இதுல மரபு பிழையற்ற தொடர் எதுன்னு பார்த்தீங்கன்னா கோழி கொக்கரிக்கும் என்பது சரியான ஒன்று. கடைசி ஒன்று, மரபு பிழைகளை நீக்கி சரியானதை தேர்க. கொடியில் உள்ள மலரை எடுத்து வா. இதற்கு மரபு பிழை நீக்கின சரியான சொல் எது?
கொடியிலுள்ள மலரை கொய்து வா என்பது சரியான தொடராகும். ஃப்ரெண்ட்ஸ், இன்று டே த்ரீயில் பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது கேள்விகள் பார்த்தோம். கண்டிப்பாக நீங்கள் யூனிட் செவன் படிக்கலைன்னா கூட மற்ற இதெல்லாம் நீங்கள் இதை பாட்டு வந்தீங்கன்னாவே உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு ஐடியா கிடைக்கும். இது உங்கள் ஸ்டடீஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறோம். Thank you, thank you all.